அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இறால் கிரேவி செய்யலாம். இறால் கிரேவிக்கு நான் அரை கிலோ இறால் எடுத்து அதில் மஞ்சத்தூளும் உப்புத்தூளும் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதை வச்சுக்கலாம். அப்புறம் இறாலுக்கு ஒரு பத்து சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை இதெல்லாம் வதக்கி அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். மிளகு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஹாஃப் டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இந்த ஸ்டார் பூ, அப்புறம் மல்லி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகா, அடுத்து ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம இறால் கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. அடுப்பை ஆன் பண்ணிட்டு நம்ம மிளகு, சீரகம், சோம்பு இதை வந்து வறுத்துக்கலாம். மிளகு, சீரகம், சோம்பா வறுத்துடுறோம். இது லேசாக ஸ்மெல் வர்ற வரைக்கும் வறுக்குவோம். இப்போ வறுபட்டுருச்சு. மிளகு, சீரகம், சோம்பு எல்லாமே வறுபட்டுருச்சு. இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம்.
அடுத்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பூண்டை போடுறோம். பூண்டு போட்டு லேசாக வதங்கட்டும். பூண்டு பூண்டு லேசாக வதங்கினோடனே வெங்காயம் போடலாம். இப்போ பூண்டு வெங்காயமும் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சியை போட்டுடலாம். இஞ்சி லேசாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்கக்கூடாது. இஞ்சி லேசாக வதங்கினா போதும். இதை வதக்கி எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. இப்போ இறா கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். மிளகு சீரகத்தை பொடிக்கணும். மிளகு சீரகம் சோம்பை வந்து பொடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு நம்ம இந்த ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு தாளிச்சிடலாம்.
இந்த ஸ்பைசஸ் வந்து லேசாக இப்போ வதங்கிடுச்சு. அடுத்து இந்த பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். அதோட வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதக்குறப்ப லேசாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் சீக்கிரமாக வதங்கிடும் வெங்காயம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினோடனே வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. இதில் நம்ம இப்போ தக்காளியை போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளியை அரிஞ்சு வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளியை போட்டுக்கலாம். பொடியாக அரிஞ்சு வச்ச தக்காளியை போட்டுக்கலாம்.
தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி வதங்கிடுச்சு. நம்ம எறா போட்டுக்கலாம். எறாவை இதில் போட்டுக்கலாம். எறாவை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். கிரேவி அதிகமாக வேணும்னா இன்னும் ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டை போட்டுக்கலாம். இதில் இஞ்சி பூண்டு வெங்காயம் கருவேப்பிலை பேஸ்ட்டு அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் மஞ்சப்பொடி கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே மஞ்சளும் உப்பும் போட்டு தான் கழுவி வச்சுருக்கோம். அதனால மஞ்சப்பொடி ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் நான் போடுறேன்.
போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து வதங்குறப்ப கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதை பார்த்துட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி உப்பு போட்டுக்கலாம். இப்போ இறால்ல இருந்தே தண்ணி விடும், அதனால தண்ணி ஊற்ற தேவையில்லை. இப்போ நம்ம வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அது வேகிற நேரம் வரைக்கும் மூடி வச்சிடலாம். கிரேவி நல்லா வெந்து எண்ணெய் விட்டு வரும்போது நம்ம மிளகு ஜீரகம் சோம்பு பொடிச்சு வச்சிருக்கதை போட்டு கொத்தமல்லி தழையையும் போட்டு இறக்கிடலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ இறால் கிரேவி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம இந்த அரைச்சி வச்சிருக்க பொடி, மிளகு பொடி, மிளகு சோம்பு ஜீரகம் மூணு சேர்ந்த பொடி, அதை தூவிக்கலாம். அதோட மல்லி இலைகளையும் தூவிக்கலாம். தூவிட்டு லேசாக வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இறால் கிரேவி ரெடி. இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். அருமையான இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இறால் கிரேவி சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. Thank you friends. இப்போ சின்ன சின்ன வீட்டு குறிப்புகள் பார்க்கலாம். நம்ம வீட்டு வரவேற்பறையில் நுழைஞ்ச உடனே ஒரு இயற்கை காட்சிகள் உள்ள படமோ அல்லது ஒரு குழந்தை படமோ வச்சோம்னா வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிறப்ப நமக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை வேலைக்கு போகிறவங்க அப்படின்னா வாரத்துக்கு ஒரு தடவை வீட்டை அப்பப்போ சுத்தம் பண்ணி வச்சுட்டா நம்ம வந்து மொத்தமாக சுத்தம் பண்ணுறப்ப கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டில் உபயோகிக்காத பொருள் எல்லாமே வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கலாம், அல்லது நம்ம வந்து அதை வந்து விலைக்கு கூட யாருக்காவது கொடுத்துடலாம். வீட்டில் குப்பை சேராமல் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இப்போது கிச்சனில் வேலை செஞ்சிட்ருக்கப்ப சப்பாத்தி மாவு பிசைகிறோம். மாவு பிசைகிறப்ப கொஞ்சம் தண்ணி அதிகமாயிடுச்சு அப்படின்னா அதை எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்தோன்னா கட்டியாயிரும். அதை வந்து நீ திருப்பி நம்ம சப்பாத்தி போட்டோம்னா சப்பாத்தி சாஃப்டாகவும் வரும், நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thank you friends.